Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனத்துடைய Amaran திரைப்படம், Sivakarthikeyan நடிக்கக்கூடிய Amaran திரைப்படம், அதற்கு ஏராளமான வாழ்த்துக்கள் குவிஞ்சிருக்கு. உலகநாயகனுக்கு ஏராளமான பேர் வாழ்த்திருக்காங்க. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு வந்து forty four years of Guru, உலகநாயகனை வசூல் சக்கரவர்த்தியாக மாற்றிய படம் Guru, மற்றும் கவிஞர் Vaali அவர்களுடைய நினைவு நாள். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க.
Yaavarum Keleer.
முதல்ல நம்முடைய Amaran திரைப்படம், ராஜ்கமல் நிறுவனத்தோட Amaran திரைப்படம், அது தீபாவளி ரிலீஸ் அப்படின்னு நேத்திக்கு அறிவிச்சாங்க. அதை தொடர்ந்து நம்முடைய இயக்குனர் lokesh kanagaraj அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி வைஜெயந்தி மூவிஸ், உலகநாயகன் கல்கி படத்துல நடிச்சார் அவங்களோட படத்துல, அந்த வைஜெயந்தி மூவிஸ் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, this Diwali let's pray pay tribute to real hero Amaran Mukund, Major Mukund Varadarajan, best to wishes to our dearest Kamal Haasan sir, Sivakarthikeyan, Sai Pallavi, Rajkumar and team அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா வாழ்த்தியிருக்காங்க. நம்முடைய lokesh kanagaraj என்ன சொல்லியிருக்காருன்னா, wishing Sivakarthikeyan brother, Rajkumar K P, Anbariv masters, G V Prakash, Sai Pallavi, R K F I, Mahendran அப்படின்னு போட்டுட்டு கடைசியா for the amazing venture with my ஆண்டவர் Kamal Haasan sir, my hearty wishes to entire team and crew for Amaran black பஸ்டர்னு சொல்லி, எங்க இருந்தாலும் நான் வந்து ஆல் சீசன்லையும் உலகநாயகன் ஃபேன் பாய் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எஸ் ஜே suriya உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய ராஜ்கமலுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய பேர், ஏராளமான பேர் வாழ்த்தியிருக்காங்க. பட் இந்த கேங்கு, அதாவது நம்ம நம்ம ப்ரொடக்ஷன்ல நடிக்கக்கூடிய ஆட்கள், Sivakarthikeyan ஆ இருக்கட்டும், அந்த மாதிரி ஆட்கள் யாருமே வந்து indian two ரிலீஸ் ஆனப்ப வாழ்த்தி பதிவே போடல. சிம்பு ஆடியோ லான்ச்சுக்கு வந்துட்டாரு, Thuglife ல நடிச்சாரு, ஆடியோ லான்ச்ல வந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டாரு. பட் Sivakarthikeyan மாதிரியான ஆட்கள்லாம் என்ன காரணத்தினாலோ indian two அப்ப எதுவுமே பண்ணல, கம்முன்னு இருந்தாங்க, ஒரு வாழ்த்து கூட போடல. shrutihaasan அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட இருக்கிற பிக்சர் மற்றும் அவருடைய கமல் சார் வந்து அவர் சிவாஜி சாரோட எடுத்த போட்டோ, அவரோட ரூம்ல இருக்கிற போட்டோ, அதை அந்த பிக்சர்ஸ் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அந்த அவள் அப்படித்தான் படத்துல வரக்கூடிய ஒரு காட்சி அது. அப்புறம் சிவாஜி சார் வந்து அவரை வந்து கமல் சார் போய் போட்டோ எடுத்தது, அப்புறம் வந்து கேமராவோட உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கிறது, அதோட சேர்ந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஷர்ட் ஜம்முன்னு இருக்கு, அதோட உலகநாயகன் இருக்காரு. பிளஸ் வந்து பக்கத்துல வந்து ஸ்ருதியோட இருக்கிற ஒரு ஸ்டில்லு, ரெண்டுமே அவங்க வெளியிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு, பிரமாதமா இருக்கு அந்த பிக்சர்ஸ்.
indian two படத்துடைய ரிசல்ட்டுக்கு பிறகு உலகநாயகன் கமலஹாசன் வந்து indian three வந்து இருபத்தஞ்சு நாளாவது டாக்கி போர்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கராரா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்ப வலைப்பேச்சில் சொன்னாங்க. ஏன்னா indian two வந்து அவர் டப்பிங் பேசுறப்பவே லேக்கிங்கா இருக்கு, கொஞ்சம் இதெல்லாம் ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டைரக்டா சங்கர்கிட்ட சொல்லாம லைக்காட்டையும் ரெட் ஜெயண்ட்டையும் சொல்லியிருக்காரு. பட் அவர் சங்கர் வந்து பண்ணல. இப்ப ஆஃப்டர் பொதுமக்கள் ரசிகர்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு பதினோரு நிமிஷம் ட்ரிம் பண்ணி பதினோரு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட் ட்ரிம் பண்ணியிருக்காரு. ஆஃப்டர் ட்ரிம் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆடியன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது தேர்டு பார்ட்ல வந்து கண்டிப்பா இதெல்லாம் பண்ணாதான் நான் வந்து இதுல இறங்குவேன், டப்பிங் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கண்டிஷனா சொல்லிட்டாராம். ஸோ ரெண்டு பாட்டு மட்டும் எடுக்கணும், இது எல்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இருபத்தஞ்சு நாள் ஷூட்டிங்கும் எடுத்து இந்த முறை தப்பு பண்ணக்கூடாது, இந்த முறை ரொம்ப தெளிவா பக்காவா ப்ராடக்டை பார்த்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுல உலகநாயகன் கமலஹாசன் ரொம்ப கராரா சொல்லிட்டாராம். உலகநாயகன் கமலஹாசன் நடித்த Guru திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பதினெட்டு ஜூலை தமிழ்ல ரிலீஸ் ஆச்சு, பத்தொன்பது ஜூலை தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ்லயுமே மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கலாவும் வசூல் ரீதியிலையும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம். அதாவது மிகப்பெரிய நாற்பத்தஞ்சு நாள்ல மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் அந்த படத்துக்கு. அதுதான் அது வரைய வந்த மிகப்பெரிய record. Continuous housefull shows A B C எல்லா சென்டர்லையும் உலகநாயகன் கமலஹாசன வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு நிரூபிச்ச படம் Guru. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இலங்கையில வந்து இந்த இந்த படம் வந்து ரெண்டு வருஷம் ஒண்ணுச்சு கண்டினியூஸா இரண்டு ஆண்டுகள். மிகப்பெரிய ஒரு ஒரு முரட்டு ஹிட்டுன்னா அதுதான் Guru தான். ஏன்னா அந்த Guru படத்துல வந்து வசனம் வந்து கமலஹாசன் தான் எழுதியிருப்பாரு, ஹாசன் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேர்ல. அதுலதான் அந்த ஃபோர் டுவெண்ட்டி what அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி காமெடி எல்லாம் இருக்கும். பிரமாதமா எழுதியிருப்பாரு வசனம். கமல் ஸ்ரீதேவி அவங்க ஜோடி கேட்கவே வேணாம். அந்த படத்துல ஸ்கிரீன் பிளே அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுவும் முதல் முதல் சூப்பர் ஹீரோ படம். அதுல கமலஹாசன் அந்த Guru வர்றப்பெல்லாம் ஒரு விசில்ல ஒரு தீம் மியூசிக் சூப்பரா போட்டிருப்பாரு இளையராஜா. படத்துல சண்டை காட்சிகள் பிரமாதமா இருக்கும். குறிப்பா கடைசியில அந்த தங்க மீனை திருடுற காட்சி பயங்கரமா இருக்கும். கிட்டத்தட்ட ஜென்டில்மேன் படத்துக்கு இதான் முன்னோடி. அவர் வந்து அந்த குழந்தைங்க அனாதை எல்லாம் வச்சிருப்பாரு, அவங்களுக்காக தான் கொள்ளையடிப்பாரு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். கிட்டத்தட்ட ராபின் ஹுட் ஒரு சூப்பர் ஹீரோ கதை அது. அந்த படத்துல பாடல்கள் எல்லாம் செமையா இருக்கும். பறந்தாலும் விட மாட்டேன் அந்த பாட்டு, அந்த பாட்டு படமாக்கப்பட்ட விதம் எக்ஸாக்டா எக்ஸலண்டா இருக்கும். அதே நேரத்துல வந்து நம்ம Guru படத்துல வந்து ஆஹ் இந்த பாட்டு பாடுங்கள் பாடுங்கள் பிள்ளை பொண்ணுண்டுகள்னு அந்த சில்ட்ரன்ஸ் டே எல்லாம் அந்த பாட்டு போடுவாங்க. உலகநாயகன் வந்து குழந்தைங்களோட பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அது நல்லா இருக்கும்.
அதே மாதிரி பேரை சொல்லவா அது நியாயமாகுமா அப்படிங்கிற ஒரு அருமையான பாட்டு. டோட்டல் ஆல்பமே பெரிய ஹிட் அது. கண்ணதாசன் பெரும்பாலான பாடலை எழுதியிருப்பாரு. அது அந்த இளையராஜாவோட மியூசிக், ஐவி சசியோட டைரக்ஷன், Ulaganayagan கமலஹாசன் அவ்வளவு ஹேண்ட்ஸமா இருப்பாரு அந்த படத்துல. அதுல அவர் அவரோட ஸ்டைலு, அவர் டைலாக் பேசுறது, குறிப்பா வந்து அந்த எடுத்த உடனே ட்ரெயின்ல வந்து ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் பேசுறது அதெல்லாமே செமையா இருக்கும். கொள்ளடிக்கிறது, கொள்ளையடிச்சு தப்பிச்சு போறது, கிட்டத்தட்ட அந்த தூம் அதெல்லாம் இந்த படம் தான் முன்னோடி. தூம், தூம் ஒன், தூம் டூக்கெல்லாம் முன்னோடி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி படம் வெளிவந்து நாற்பத்தி நாலு ஆண்டுகள் இன்னியோட நிறைவு பெறுகிறது. இன்னைக்கு வந்து கவிஞர் வாலியுடைய நினைவு நாள். கவிஞர் Vaali வந்து அவருக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசனை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதே மாதிரி கமல் சாருக்கும் கவிஞர் வாலின்னா அவ்வளவு பிரியம். ரெண்டு பேரும் அவ்வளவு ரொம்ப இதுவா இருப்பாங்க. கடைசி காலகட்டங்கள்ல ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. தசாவதாரம் ஷூட்டிங் அப்பெல்லாம் டெய்லி கிரேசி மோகன் கார் எடுத்துட்டு வந்து கவிஞர் வாலியை கூட்டிட்டு போய் ஷூட்டிங் போய் அவங்க ஜாலியா டிஸ்கஸ் பண்றது, அரட்டை அடிக்கிறது, பாட்டு எழுதுறது. ஏன்னா தசாவதாரத்துல மூணு பாட்டு எழுதினாரு. முகுந்தா முகுந்தா பாட்டு, ஆஹ் அப்புறம் கல்லை மட்டும் கண்டால் அந்த பாட்டு, இந்த ரெண்டு பாட்டு எழுதினாரு. ஆஹ் அவரை பொறுத்தவரைய எப்படின்னா ஆஹ் கவி கமலஹாசனை வந்து வித்தியாசமான படங்கள் எடுக்கிறது அதெல்லாம் எப்போதுமே பாராட்டுவாரு. கமலஹாசன் அவர்களுடைய பெரிய ஹிட் ஆல்பம்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த டோட்டல் ஆல்பம் ஹிட், தனியா பாடல் எழுதுனது வேற. இப்ப நீங்க சகலகலா வல்லவன் எடுத்துக்கங்களேன், அந்த படத்துல உள்ள எல்லா பாடலையும் கவிஞர் Vaali. தூங்காத தம்பி தூங்காத எடுத்துக்கிட்டா எல்லா பாட்டும் Vaali. அபூர்வ சகோதரர்கள் எடுத்துக்கிட்டா எல்லா பாட்டும் Vaali. ஆஹ் தேவர் மகன் எடுத்துக்கிட்டா எல்லா பாட்டும் Vaali. இப்படிதான் அந்த ஆல்பமா ஹிட் கொடுப்பாரு. இளமை இதோ இதோ பாட்டு இன்னி வரையும் நின்னு பேசுது, அண்ணாத்தை ஆடுறார் பாட்டு இன்னி வரையும் நின்னு பேசுது. சோ அந்த மாதிரியான உலகநாயகனுக்குன்னு ஸ்பெஷலா ஹிட் கொடுத்திருக்காரு. ஒட்டுமொத்தமா தமிழ் சினிமால, அதாவது உலக சினிமாலேயே பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதிய ஒரே கவிஞர் Vaali தான், பாடலாசிரியர். வேற யாருமே அந்த அளவு எழுதுனது இல்லை. சினிமா பாட்டு மட்டும் கிடையாது, அவர் வந்து பாண்டவர் பூமி எழுதியிருக்காரு. ராமாயணம் மகாபாரதம் ரெண்டையுமே பிரமாதமா ஆனந்த விகடன்ல வந்து எழுதினாரு. அது தனி நூலாகவும் இருந்திருக்கு. காவிய கவிஞர், வாலிப கவிஞர், இந்த மாதிரியான பெயர்கள் பெற்றவர். அவருடைய நினைவு நாள் இன்று. குறிப்பா உலகநாயகன் கமலஹாசனுக்காக அவர் அவர் பெரு பெருசா நடிச்சதே கிடையாது. ஒரே ஒரு படம் பொய்க்கால் குதிரையில தான் நடிச்சிருந்தார் பாலச்சந்தர் படத்துல. அதுக்கப்புறம் அவர் வந்து சத்யா படத்துல ஒரு பாட்டுக்கு வருவாரு, நகரு நகர் வருது வருது தஞ்சாவூர் தேர்னு. அந்த பாட்டு எழுதுனது மட்டும் இல்லாம அதுல நடிக்கவும் செஞ்சாரு. ஹேராம் படத்துல உலகநாயகன் கமலஹாசனுக்காக நடிச்சு கொடுத்தாரு. அவ்வளவு அன்பு கொண்டவர் உலகநாயகன் மேல.